கற்பூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பசுமையான, அதாவது எந்த விதமான கலக்கம் சுத்தமான பியூரிட்டியான இருக்கிறது தான் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் மருத்துவம் மகத்துவம் ரெண்டுக்குமே ரொம்ப அழகாக யூஸ் ஆகுது. ஒரு வீட்டில் பச்சை கற்பூரம் இருந்தால் பச்சை கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாகும். தெய்வத்தை கட்டி இழுக்கும், அதாவது சுண்டி இழுக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து பச்சை கற்பூரம் உண்டு. அந்த காலத்தில் பச்சை கற்பூரம் இல்லாத பூஜைகளே இருந்தது கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 டம்ளர்லேயோ க பச்சை கற்பூரம் என்றைக்குமே ஒரு மூலையில் இருக்கலாம், எந்த மூலையில் வேணாலும் இருக்கலாம். வாஸ்துப்படி அங்கே வைக்கணும் இங்கே வைக்கணும் கிடையாது. பச்சை கற்பூரம் நாலா திசையும் எட்டு திக்கையும் அழகாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. அதனால தான் பச்சை கற்பூரம் உங்களுக்கு வந்து ம மருத்துவத்துக்கும் செயல்படுகிறது, மகத்துவத்திற்கும் செயல்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை இப்போ வந்து பார்த்திங்கன்னா யாருமே பெருசாக அதை கண்டுக்கிறது இல்லை. கடைக்கு போகிறோம், ஒரு கற்பூரத்தை வாங்கி ஏற்றுறோம். தெய்வத்துக்கு பச்சை கற்பூரம் ஏற்றினாலும் நல்லது தான். அது வந்து அவ்வளோ சக்தி, அதீத சக்தியை கொடுக்கக்கூடியது. தெய்வத்தை ஈர்க்கும், ஈர்த்து நம் வீட்டிலேயே தங்க வைக்கக்கூடிய சக்தி க பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நெத்தி திலர்த்தம் நிறைய பேர் வைப்பாங்க. அதில் வந்து ப நிறைய மூலிகை இருக்கும்போது பச்சை கற்பூரம் இல்லாமல் செய்வதே கிடையாது. ஏன்னா பச்சை கற்பூரம் இருக்கிற விஷயத்தை சக்தியை அதீத சக்தியாக்கக்கூடிய சக்தி வந்து பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. இப்போ வீட்டில் வைக்கலாம், அலுவலகத்தில் பச்சை கற்பூரம் வைக்கலாம். இது வந்து தண்ணியில் தான் போட்டு வைக்கணுமா அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்து ஏதோ ஒரு கார்னரில் வச்சாலே போதும். அது அதோடைய சக்தியையும் நெகட்டிவிட்டி எனர்ஜியை அடியோடு விரட்டக்கூடிய சக்தி எதுலன்னு கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. எதெல்லாம் ஒரு சக்தியாக இருக்கிறதோ, எதெல்லாம் நம்ம ஒரு யூஸ் பண்ணுறோமோ அதில் பச்சை கற்பூரம் சேர்த்தோம் என்றால், நான் வந்து தெய்வீக பொருளுக்கு சொல்கிறேன், அர்ச்சனைக்கு சொல்கிறேன், அபிஷேகத்துக்கு சொல்கிறேன், அபிஷேக கூட்டுக்கெல்லாம் வந்து பச்சை கற்பூரம் இல்லாததே கிடையாது. ஏனென்றால் அதீத சக்தி, தெய்வீக சக்தி, வாஸ்து சக்தி, மனித சக்தி, உயிர் சக்தி, என்னென்னலாம் சக்தின்னு ஒன்று இருக்கோ அதை அதீத சக்தியாய் மாற்றக்கூடிய ஒரு குணம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. அதனால தான் பச்சை கற்பூரம் இல்லாத எந்த ஒரு பூஜையுமே செய்ய மாட்டாங்க.